என்னுடைய பெயர் ராஜா, வயது முப்பது. என் சொந்த ஊரே சென்னை தான். என்னுடைய பருவ வயதிலிருந்தே நான் யாரையும் லவ் பண்ணாதனால என்னுடைய பெற்றோர்களோட முன்னிலையில் தான் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. என்னுடைய மனைவியுடைய பேர் மகாலட்சுமி. அவளுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அம்சமாகவும் அழகாகவும் காட்சி அளித்தா. என்னுடைய மனைவியுடைய உடலமைப்பு வந்துட்டு கொஞ்சம் மெலிஞ்சிருந்தாலும் அவளுடைய உடல் தோற்றம் வந்துட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாகவும் பார்க்குற நம்மளையே சொக்க வைக்கிற அளவுக்கு கவர்ச்சியாகவும் பார்த்த உடனே ஈர்க்கிற அளவுக்கு அவளுடைய உடல் தோற்றம் இருந்ததுனாலையும் என்னுடைய மனைவியை எனக்கு ரொம்பவே அதிகமாக பிடிக்க ஆரம்பித்தது. என்னுடைய திருமணமான அடுத்த நாளே என்னுடைய மனைவி எனக்கு போட்ட முதல் கண்டிஷனே என்னை அந்த விஷயத்தில் ரொம்பவே சந்தோஷமாக என்னை திருப்திப்படுத்தி அந்த ஒரு விளையாட்டை ஒரு நாள் கூட கேப் விடாமல் என் கூட நீ சந்தோஷமாக விளையாண்டு என்னை நீ சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு ஈக்குவலாக அவள் அந்த விஷ அந்த ஒரு விஷயத்தில் ஈடு கொடுத்து என்னை ரொம்பவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இன்னைய வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கான்னு தான் சொல்லி ஆகணும். அந்தளவுக்கு அந்த ஒரு விஷயத்தில் என் மனைவி கூட நான் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வீட்டில் நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மாமியார், என்னுடைய மாமனார்னு சொல்லிட்டு நாலு பேர் வந்துட்டு ஒரே வீட்டில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய மனைவி வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் எம்ப்ளாய் அப்படிங்கிறதுனால வேலைக்கு போகிற நேரம் முதற்கொண்டு மிச்ச நேரம் ஃபுல்லாகவே என் கூட இரவு பகல்னு கூட பார்க்காம ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் தான் சொல்லியாகணும். நானும் என்னுடைய மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்மளுக்கு இப்போதைக்கு குழந்தை வந்துட்டு வேணாம், நம்ம வாழ்க்கையை ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு கடைசியாக குழந்தை வந்துட்டு வேணுங்கும்போது நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நானும் என்னுடைய மனைவியும் கடந்த ரெண்டு வருஷமாகவே இந்த ஒரு இல்லற வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் தான் சொல்லி ஆகணும். நான் என்னுடைய மனைவியை டெய்லியும் வந்துட்டு ஆஃபீஸ் போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்னுடைய மாமனார் மாமனார் கூட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மனைவி ஒரு நாள் மாலை நாலு மணி இருக்கும், என்னுடைய மனைவியுடைய ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு என்னை வந்து விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட நான் வந்துட்டு கார் எடுத்துகிட்டு என்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டுடைய வீட்டில் விட்டுட்டு நான் வந்துட்டு வீட்டுக்கு வர ஆரம்பித்தேன். அந்த ஒரு ஈவினிங் டைமில் என்னுடைய மாமியாருடைய ரூம்லேருந்து முனகல் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. நானும் பொறுமையாக போயிட்டு ஜன்னல் வழியாக திறந்து பார்க்கும்போது என்னுடைய கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. அந்தளவுக்கு என்னுடைய மாமனார் கூட என்னுடைய மாமியார் வந்துட்டு அந்த ஒரு விளையாட்டை விளையாண்டுட்டு இருந்ததை என்னுடைய கண்ணால் பார்க்கும்போது என்னுடைய மாமியா வந்துட்டு அந்த விஷயத்தில் பலே கில்லாடின்ட்டு எனக்கு அன்னைக்கு தான் நான் உணர ஆரம்பித்தேன். அப்போ தான் என்னுடைய மனைவி ஏன் அந்த விஷயத்தில் என்னை விட நாட்டம் அதிகமாக இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் நான் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியாவை அந்த ஒரு தோற்றத்தில் பார்க்கும்போது என்னுடைய மனைவியவே நான் மறந்துட்டேன். அந்தளவுக்கு என்னுடைய மாமியா வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு அழகான உடலமைப்போட, ஒரு கட்டழகான ஒரு உடல் தோற்றத்தோடையும் ஒரு கவர்ச்சியான தோற்றத்தோடையும் இருந்ததுனால ஒரு கணம் என்னுடைய நினப்பு ஃபுல்லாகவே என் மாமியாவை நோக்கி போக ஆரம்பித்தது. நான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணாமல் அந்த ஒரு காட்சியை ரொம்பவே ப பார்த்து ரசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு என்னுடைய மாமியா மேலே ரொம்பவே ஏக்கமும் அதிகமாக ஆரம்பித்தது. என்னுடைய மாமியாவை அந்த ஒரு தோற்றத்தில் பார்க்கும்போது ஏதோ இன்றைக்கி தான் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் நைட்டில் இருக்கிற மாதிரி என்னுடைய மாமியாவோட தோற்றம் வந்துட்டு எனக்கு தெரிய ஆரம்பித்தது. அப்படி இருக்கும்போது என்னுடைய மாமியா மேலே எனக்கு அன்னைக்கு வந்துட்டு ரொம்பவே அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வந்துட்டு வர ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா என்னுடைய மனைவி வந்துட்டு அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் என்னுடைய மனைவியை நான் கட்டி பிடிச்சி என்னுடைய மனைவி கூட அன்னைய இரவு பொழுதை வந்துட்டு என் அந்த ஒரு விளையாட்டை விளையாண்டு ரொம்பவே சந்தோஷமாக அன்னைய இரவு பொழுதை நாங்கள் கழிக்க ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு வழக்கம் போல் என்னுடைய மனைவி வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பித்தா. நானும் சின்ன சின்ன வேலைகள் வந்துட்டு என்னை என்னுடைய மாமியாவுக்கு செஞ்சு தர மாதிரி என்னுடைய மாமியாவுடைய கையை தொடுறதும் க அவங்களுடைய உடம்பை வந்துட்டு உரசுறதுமா என்னுடைய ஏக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி என்னுடைய மாமியா கூட கொஞ்சம் நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியாவும் ஒரு பக்கத்து வந்துட்டு டெய்லியும் இரவு ஆனால் வந்துட்டு என்னுடைய மாமனார் கூட என்னுடைய மாமியாவும் மாமனாரும் ஒரு ரூமில் அந்த ஒரு விளையாட்டை விளையாடுறதும், நானும் என்னுடைய மனைவியும் இந்த ரூமில் நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய பொழுதை கழிக்கிறதும் எங்களுடைய வாழ்க்கை இப்படியே சுவாரஸ்யமாக நகர ஆரம்பித்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு என்னுடைய மாமனார் வந்துட்டு வெளியூரில் தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு பத்து நாள் வந்துட்டு என்னுடைய மாமனார் வெளியூருக்கு போக ஆரம்பித்தார். அப்போ என்னுடைய மாமியார் வந்துட்டு தனியாக ரூமில் வந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ஆரம்பித்தாங்க. என்னுடைய மனைவி வழக்கம் போல் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கிளம்பி போக ஆரம்பித்தா. என்னுடைய மனைவி, என்னங்க என்னுடைய அம்மா தனியாக தான் வீட்டில் இருப்பாங்க, அவங்க கூட கிச்சன் வேலை ஏதாச்சும் இருந்தால் பார்த்துக்கிட்டு என்னுடைய அம்மாவை பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தா. நானும் என்னுடைய மனைவியை ஆஃபீஸில் விட்டுட்டு வந்து என்னுடைய மாமியா கூட நானும் நெருங்கி பேசி பழக ஆரம்பித்தேன். கிச்சனில் போய் சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுத்துட்டு என்னுடைய மாமியா கூட நான் நெருங்கி பேச ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியா எப்பயுமே வந்துட்டு சேலையில் தான் இருப்பாங்க.
அவங்க கீழே குனியும் போதும் நிமிரும் போதும் அவங்களுடைய உடலமைப்பை பார்த்து என்னுடைய ஏக்கத்தையும் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்க ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மாமியாவை கிச்சனுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் என்னுடைய மாமியாவை உரசுறதும் கட்டி அணைக்கிற மாதிரி போகிறதும் அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு என்னுடைய மாமியாவை நெருங்க ஆரம்பித்தோம். ஆனால் அவங்களுடைய ஏக்கத்தை கொஞ்சம் கூட என்கிட்ட வந்துட்டு அவங்க வெளிப்படையாகவே காட்டிக்கல. ஆனால் அவங்க அமைதியாகவே சிரிச்சுக்கிட்டு பொன் சிரிப்போட என்கிட்ட பேசி பழகுறத நான் வந்துட்டு புரிஞ்சுக்கவும் ஆரம்பித்தேன். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது என்னுடைய மனைவி வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்துட்டு விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு என்னுடைய மனைவியை அவங்களுடைய ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ என்னுடைய மாமியாவுடைய வீட்டில் மறுபடியும் முனகல் சத்தம் கேட்கவும் நான் வந்துட்டு அதே மாதிரியே கதவையே திறந்துட்டு நான் வந்துட்டு போய் நின்று பார்க்க ஆரம்பித்தேன். நான் வந்ததை கூட கவனிக்காமல் என்னுடைய மாமியா வந்துட்டு அந்த ஒரு ஏக்கத்தில் மொபைலில் சில வீடியோக்களை பார்த்து அவங்களுடைய சுகத்தையும் ஏக்கத்தையும் தீர்த்துக்க ஆரம்பித்தாங்க. அதை நான் பார்த்து ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு நான் கதவுக்கு வெளியிலேயே நான் நின்று அவங்கள அவங்களோட அழகை வந்துட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயம் கூட தெரியாமல் என்னுடைய மாமியாவும் முனகல் சத்தத்தோட ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய ஏக்கத்தை வந்துட்டு தீர்த்துக்க ஆரம்பித்தாங்க. நான் அப்போ திடீர்னு என்னுடைய மாமியா தலை நிமிர்ந்து என்னை வந்துட்டு பார்த்துட்டு, ஐயோ மாப்பிள்ளை நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்ட்டு என்கிட்ட வந்துட்டு கேட்க ஆரம்பித்தாங்க. என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டு தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டு வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பித்தாங்க. நானும் அத்தை எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் வந்துட்டு மாமனார் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ ஏக்கத்தில் இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு நான் உடனே கொஞ்சம் கூட கேப் விடாமல் என்னுடைய மாமியாவை கட்டி அணைக்க ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியா வந்துட்டு என்னை தள்ளி விடுவாங்கன்னு தான் நான் ஆனால் நினச்சேன். ஆனால் அதற்கு மாறாக என்னுடைய மாமியா வந்துட்டு என்னை இறுக்கி கட்டி அணைச்சி கட்டிலில் படுக்க அணைச்சாங்க. நானும் என்னுடைய மாமியாவும் ரொம்பவே அன்னைக்கு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் இடைவிடாத அவங்க வந்துட்டு எனக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் நான் என்னுடைய மாமியாவுடைய ஏக்கத்தை போக்க ஆரம்பித்தேன். என்னுடைய ஏக்கத்தையும் என்னுடைய மாமியா வந்துட்டு தீர்க்கவும் ஆரம்பித்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக என்னுடைய மாமியா கூட அன்னைய ஒரு பொழுதை கழிச்சிட்டு என்னுடைய மாமியா வந்துட்டு என் அவங்க கூட சந்தோஷமாக இருந்ததுக்கப்புறம் வெளியில் போகும்போது, மாப்பிள்ளை என் பொண்ணு ரொம்பவே கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய மனைவி வந்ததும் இரவு வந்துட்டு என்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக என்னுடைய விளையாட்டை விளையாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா ரெகுலராக என்னுடைய மனைவி வந்துட்டு ஆஃபீஸ் வேலைக்கு போனதுமே எனக்கு தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாமியார் கூட பகல்லையும் என்னுடைய மனைவி கூட இரவுலையும் சொல்லிட்டு ரொம்பவே என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நான் ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்னுடைய மாமியார் வந்துட்டு என் என் கூட பகலில் இருக்கிறதும் எனக்கும் பத்தாது. என்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வராத அளவுக்கு டெய்லியும் ஆஃபீஸில் போயிட்டு என்னுடைய மனைவியை விட்டுட்டு வந்து என்னுடைய மாமியார் கூட பகலில் வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியார் வந்துட்டு ஒரு கட்டத்தில் உச்சகட்டமாக போயிட்டு, மாப்பிள்ளை இந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நிகர் வந்துட்டு அவர்லாம் பக்கத்தில் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஈடு கொடுத்து என்னுடைய மாமியார் வந்துட்டு ரொம்பவே உச்சக்கட்டத்தை அடைஞ்சு எனக்கு என் கூட ரொம்பவே சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. மாப்பிள்ளை உங்களை வந்துட்டு என்னால் மறக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கங்க. நம்ம குடும்பத்தில் நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு.